ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசிரமம் இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய பதிவு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமது மிதுன ராசி நேயர்களுக்கு எதிர்வரும் சனி வக்ரம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். என்ன செய்ய போகிறது சனி வக்ரம், அது வந்து மிதுன ராசி நேயர்களுக்கு. இது எப்போ நடக்குது அப்படின்னா, 29/6/2024 சனிக்கிழமை அன்னைக்கு இரவு 12 மணிக்கு மேலே சனி தனது நிலைப்பாட்டிலிருந்து எதிர்த்தன்மையான ஒரு நிலைப்பாட்டை கொண்டவராக மாறக்கூடிய ஒரு அமைப்பு. எப்போவுமே தசாபுத்தி அப்படின்றது வந்து சந்திரனோடு வரக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஜாதகத்தில் வந்து லக்கணத்தை அடிப்படையாக வைத்து நம்ம பலன்கள் பார்க்கும் பொழுது தசாபுத்திகளை அடிப்படையாக வைத்து பார்ப்போம். அது சந்திரனிலிருந்து வரக்கூடியது தான். அடுத்து அந்த லக்கணத்துக்கான சூப்பர் பவர் யாரோ ஒருத்தர் வந்து தசா நடத்துகிறாங்க, புத்தி நடத்துகிறாங்க அப்படின்னா அதற்கு தகுந்த ஒரு பலாபலன்களை அந்த கிரகங்கள் செய்யும் அப்படின்றது வந்து லக்கணத்தை வச்சு பார்க்கக்கூடியது. இடையில வரக்கூடிய கோச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அந்த கோச்சார கிரகங்கள் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து ஜாதகருக்கு நடக்கக்கூடிய நன்மை தீமை பலன்கள் அப்படின்றது வந்து சந்திரனை மையமாக வச்சு பார்க்கக்கூடியது. இப்போ இந்த வக்கரம் அப்படின்றது என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை தெரிஞ்சுக்காமல் வக்கரம் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னமோ வக்கரம்னு சொல்கிறாரு, போகிறாரு, வர்றாரு, இது என்னமோ பேசிகிட்டு இருக்காரு அப்படின்றது நம்ம புரியாமல் அந்த வீடியோவை பார்த்து பிரயோஜனம் இல்லாமல் போகிறதுக்கு இந்த வக்கரம் அப்படின்றது வந்து ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகத்தில் எழுதியிருப்பாங்க. நம்ம ஜாதக கட்டம் இருக்கு இல்லையா, அந்த ஜாதக கட்டத்தில் வந்து அந்த ராசியில் சூரியன் சந்திரனுக்கு வந்து வக்கரங்கள் கிடையாது. அது எப்போவுமே உயிர் கிரகங்கள், ஒளி கிரகங்கள் அப்படின்றதுனால அது வக்கரத்துக்கு போகிறதில்லை. இதில் வந்து மையப்புள்ளியாக இருக்கக்கூடியவர் சூரியன். அவர் முன்னாலே நகர மாட்டார், பின்னாலே நகர மாட்டார். அவருடைய மொத்த குடும்பத்தையும் கூட்டிட்டு அவர் வெளியே போயிட்டுருப்பார். அதனால் வந்து அந்த வக்கர கிரகங்கள் இந்த சூரியனுக்கும் மற்ற கிரகங்களுக்குமான ஒரு அமைப்பு தான் வக்ரம் அப்படின்றது. சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியது நமது பூமியினுடைய துணைக்கோள். அது சுற்றி வர்றதுனால அது அதனுடைய நிலைப்பாடுன்றது வந்து பூமிக்குள்ளே தான் சந்திரனுடைய வக்கரமும் வக்கர நிவர்த்தி அப்படின்றது வந்து பூமியை மையமாக வச்சு தான் கொண்டு வர முடியும். பட் அடுத்து இதர கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் வந்து எப்போவுமே வக்ர கதியில் இருக்கக்கூடியது. மீதி இருக்கக்கூடிய 5 கோள்கள் அப்படின்றது வந்து புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி. இந்த 5 கிரகங்கள் வந்து சூரியனை சுற்றி கொண்டே தனது பாதையிலிருந்து லேசாக மாறி கொஞ்சம் அதிக தூரமாகவோ அல்லது குறைந்த தூரமாக போயிட்டு மீண்டும் திரும்ப வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றதான் வக்ரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதை நம்ம ஜாதகத்தில் வந்து குறிச்சிருப்பாங்க. எப்படி குறிச்சிருப்பாங்க அப்படின்னா, சூரியன் சந்திரனில் குறிச்சிருக்க மாட்டாங்க. ராகு கேது வந்து எப்போவுமே பர்மனெண்ட்டாக வக்கர கிரகங்கிறதுனால அதை குறிச்சிருக்க மாட்டாங்க. அது போக மீதி இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன், செவ்வாய் குரு சனி, இந்த 5 கிரகங்கள் வக்ரமாகும் பொழுது பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அதில் எழுதியிருப்பாங்க. சனிக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு அடைப்புக்குறி பிராக்கெட் போட்டு தமிழில் வந்து வா அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அல்லது அதே சனிக்கு ஆங்கிலத்தில் எழுதுறது, என்னுடைய பர்த் சார்ட் வந்து இங்கிலீஷில் தான் சார் இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஆர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. வா அப்படின்னு அடைப்புக்குறிக்குள்ளே போட்டிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு பேர் வக்ரம் அப்படின்னு அர்த்தம். ஆர் அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா ரெட்ரோகிரேட், பின்னோக்கி நகர்தல் அப்படின்னு சொல்கிறது. ஆக்சுவலாக வந்து அது பின்னோக்கியெல்லாம் நகராது, கிரகங்கள் வந்து சுற்றுப்பாதையில் சுற்றிகிட்டே இருக்கும். இதனுடைய இடம் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதனுடைய மாமூலான ஒரு விஷயத்திலிருந்து கொஞ்சம் மாறுபடக்கூடிய அமைப்பில் அந்த கிரகங்களுடைய நகர்வுகள் இருக்கிறது. சூரியனுக்கும் இதர கோள்களுக்குமான நகர்வு இடைவெளிக்குள்ளே வரக்கூடிய ஒரு வித்தியாசத்தை தான் நம்ம வக்கரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்கணப்படி அப்படின்றது வந்து தசாபுக்திகள் அப்படின்றது வந்து அது லக்கண சுபரோ லக்கண பாவரோ அவர் வந்து தசா நடக்கும்போது ஓரளவுக்கு அந்த பர்மனண்டான ஒரு பலனை கொடுப்பாரு. அதுக்கடுத்து கிரக கோச்சாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனை மையமாக வைத்து வரக்கூடியது அது அந்த கிரகங்கள் குரு ஒரு வருஷத்துக்கும், சனி 2.5 வருஷத்துக்கும், ராகு கேதுக்கும் 1.5 வருஷத்துக்கும், செவ்வாய் 45 நாள், புதன் சுக்கிரன் அப்படின்றவங்க வந்து 30 நாள் அப்படின்ற மாதிரியான நிலைப்பாடுகளை வந்து அவங்க அந்த கோச்சாரத்துக்கு வரும் பொழுது அது அதனுடைய பாவகங்கள் காரகத்துவங்கள் என்னவோ அதிலிருந்து கொஞ்சம் மாறி பலனை செய்யக்கூடியது, நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது, அது அசுப பலன்களை கொடுக்கக்கூடியது அப்படின்றது. இந்த வக்கரம் அப்படின்றது எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா சூரியனை மையமாக வைத்து வரக்கூடியது அந்த வக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சூரியனுக்கு நேர் 7ஆம் இடத்துல போயிட்டால் அது அதிவக்கரம். கொஞ்சம் லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் திரும்பி வந்தாங்க அப்படின்னா அது வந்து வக்கரத்துக்கு போகிறதும் நேர் 7ஆம் இடத்துல வந்து வக்கரம் அதிவக்கரமாகிறதும், 9ஆம் இடத்துக்கு வரும்போது வக்கர நிவர்த்தி அப்படின்றது. அப்போ அந்த சூரியன்லேருந்து கொஞ்சம் விலகி போயிட்டு மீண்டும் திரும்பி வரக்கூடிய அதிசாரம், வக்கரம், இயல்பு நிலை இப்படின்ற மாதிரியான 3 நிலைப்பாடுகள் கொண்டது வந்து இந்த சூரியனை மையமாக வைத்து வருவது தான். அப்போ வந்து அந்த வக்கரமான கிரகங்கள் என்ன தன்மையில் இருக்கும் அப்படின்னா தனது குணம் என்னவோ அதிலிருந்து மாறுபட்டு இருக்கும். பாம்புக்கு கடிக்கிறதான் குணம் அப்படின்னா அப்போ நம்ம போகும்போது அந்த பாம்பு வந்து படம் எடுக்குமே ஒழிய கடிக்காது. அந்த குணத்தை கொஞ்சம் மாற்றிக்கும். போனால் போகிறான் பையன் விட்டுட்டு போகிறோம், இவன் பொழைச்சி போயிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லும் அந்த பாம்பு. அது மாதிரி வந்து கிரகங்களுடைய வக்கரத்தன்மையில் தனது நிலைப்பாட்டிலிருந்து மாறி இருக்கக்கூடிய, தனது இயல்பிலிருந்து மாறி இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு தான் வக்ரம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ சுபகிரகங்கள் வக்ரமானால் சுபத்தன்மையை கொடுக்காது, அவ்வளோதான். மாறாக நமக்கு அசுப பலன்களை கொடுக்க மறுக்கும். இதை வந்து அசுப கிரகங்கள் வக்ரமாச்சு அப்படின்னா தனது அசுப பலன்களை கொடுக்க மறுக்கும். மாறாக அள்ளி வீசிட்டு போயிடும். சுப பலன்களை அதிகமாக ஜாதகருக்கு லாபமான சந்தோஷப்படக்கூடிய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு மிதப்பில் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இந்த கிரகங்கள், கெடு கிரகங்கள், அசுப கிரகங்கள் வக்ரமாகும் பொழுது தனது நிலைப்பாட்டிலிருந்து மாறக்கூடிய கிரகங்கள் ஒரு நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்புக்கு கொண்டு வந்துடும். அப்போது இந்த சனி வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிதுன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 8 9 கூடியவராக வர்றார். அந்த 8 9 கூடிய கிரகம் வக்ரம் ஆகும் பொழுது இப்போ இருக்கக்கூடிய இடம் அப்படின்றது வந்து 9ஆம் இடத்துல இருக்கார். கிட்டத்தட்ட அந்த 8ஆம் இடத்துல வந்து ஒரு 2.75 வருஷம் இருந்தார். மகர ராசியில் தனது சொந்த ஆட்சி வீட்டில் 2.75 வருஷம் இருக்கும் பொழுது அஷ்டம சனியில் சிக்கி சின்னாபின்னமான மிதுன ராசினியர்கள் ஒரு சிலருக்கு அந்த நேரத்தில் வந்து ஒரு டைம் வந்து சனி ஒரு ராசியில் இருக்கும் பொழுது 2 டைம் வந்து வக்ரகதிக்கு போயிட்டு வக்ர நிவர்த்தி ஆவார். அது எப்போவுமே நடக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு அமைப்பு தான். ஆனால் அந்த வக்ரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துலேருந்து ஒரு 5 மாதத்துக்குள்ளே தான் வரும், அதிகமாக வராது. அப்போ அந்த 4 மாதத்துலேருந்து 5 மாதம் அப்படின்னா இந்த 2.5 வருஷத்துக்குள்ள அந்த 4 மாதம் 5 மாதம் 4 மாதம் 5 மாதங்கிறது 2 டைம் வந்துடும். அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 மாதம் 10 மாதம் வந்து அந்த ரிலாக்ஸேஷன் பீரியட் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த ஜாதகர் வந்து மூச்சு எடுத்துக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியவராக இருப்பார் அந்த சனி. எப்போவுமே இது வந்து மகர ராசியாக இருந்தாலும் சரி, கும்பராசியாக இருந்தாலும் சரி, ஆட்சி வீட்டில் இருக்கக்கூடியது ஏனைய எந்த ராசிகளுக்காக இருந்தாலும் சரி, இந்த சனி ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, அஷ்டம சனி, அதேமாதிரி தொழிலில் வரக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களில் சனி வரும் பொழுதுமே கடுமையான பலன்களை தரக்கூடிய அந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமாகப்பட்டது வக்கரமாகும் பொழுது நல்ல பலன்களை அள்ளி தந்துட்டு போயிடுவார். அப்போ அவர் என்ன பலனை தருவார் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக அவருடைய காரகம் அப்படின்றது வந்து தொழில் தான். தொழில், கஷ்டம், அதேமாதிரி வந்து வறுமை சூழ்நிலை, வறுமையில் வந்து மிக கடுமையான ஒரு வறுமையை கொடுக்கறது, நாணயத்தை கெடுக்கிறது. எப்போவுமே அந்த சனி வாக்கில் சனி எப்போவுமே நாணயத்தை கெடுக்கும். அதான் கொடுத்த வாக்கை தவறக்கூடியது. வாக்கில் சனிங்கிறது வந்து வாயில் இருக்கக்கூடிய சனியை நம்ம சொல்கிறது கிடையாது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் தவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவர்கிட்ட பாவம் நல்லதை, அவர் நல்லவர் தான் பாவம். ஆனால் அவர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகக்கூடிய ஒரு அமைப்பில் தான் மிக கெடுதியான ஒரு நபராக மாறிடுவார். சூழ்நிலையின் காரணமாக சூழ்நிலையை கொண்டு வருபவனும் அவனே, சூழ்நிலையை உருவாக்குவனும் அவனே, அந்த சூழ்நிலைக்கு சிக்கலை தருபவனும் அவனே. இதெல்லாமே சனியினுடைய முக்கியமான வேலை. இதை செய்யறதுக்கு அவர் தவறவே மாட்டார். காரணம் என்ன அப்படின்னா, அவர் செய்யலை, அவருக்கு முன்னால் நம்ம வந்து செய்ய சொல்லி அவர்கிட்ட சொல்லியிருக்கோம், நம்மளுடைய கர்ம பலன்களை அவர்கிட்ட கொடுத்துருக்கோம். அப்போ அந்த கர்ம கணக்குகளை களைவது அப்படின்றது வந்து அவருடைய தலையாய வேலை அப்படின்றதுனால கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளுக்கு வந்து ஈடு கொடுக்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில் நல்லா இருப்பார், நல்ல பொசிஷனில் இருப்பார், ஒரு அந்தஸ்து, சமுதாய அந்தஸ்தில் இருப்பார். நினச்ச நேரத்தில் நினச்ச வேலைகளை செஞ்சுட்டு இருப்பார், நினச்ச காரியங்களை சாதிச்சுட்டு இருப்பார். நினச்ச வேலைகளை செஞ்சுட்டு இருப்பாருங்கிறத காட்டிலும் நினச்ச காரியங்களை சாதிச்சுட்டு இருப்பார். இன்றைக்கி இந்த வேலைகளை முடிச்சிடணும், இல்லை இன்றைக்கி இவரை போய் பார்க்கணும், அல்லது இவரை இன்றைக்கி ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கு இந்த சனி கொஞ்சம் உரசுனார்னா போதும், வேற ஒன்றும் இல்லை, லேசாக. இந்த சுந்தர்சி சொல்லுவார் வடிவேலை, இப்படி முட்டும் போதே ஒரு கிர்ருன்னு சுற்றி நின்ன அப்போவே தெரிஞ்சவனுடைய பலம் அப்படி என்ன எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி. இது என்ன பண்ணுவாருன்னா லேசாக உரசு தான் செய்வார். உரசுனாலே போதும், வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். அவர் நம்மளை வந்து உழுக்கவெல்லாம் வேணுங்கிற அவசியமே கிடையாது. இதுக்கு நீங்கள் போய் 500 ரூபா கொடுத்து வரிசையில் தான் திருநள்ளாறில் போய் நின்றுட்டுருக்கணும். அங்கே தான் மிலிட்ரி சூப்பராக இருக்குது. மிலிட்ரி தேவையில்லை, போலீஸ் தேவையில்லை, அப்படியே வரிசைனா வரிசை தான், ஆர்டர்னா ஆர்டர் தான். 2 வருஷம்னா 2 வருஷம் தான், 4 வருஷம்னா 4 வருஷம் தான். முன்னால் நீங்கள் போங்க, அப்புறமா நான் வர்றேன். அதட்டி வைக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி ஒருத்தர் தான், வேற ஒருத்தரும் அதட்டி வைக்கிறதில்ல. ராகு வந்து கெடு கிரகமாக இருந்தாலும் அவர் சில நேரங்களில் வந்து மிகப்பெரிய உல்லாசி, உல்லாபி, சல்லாபி அப்படின்ற மாதிரியான விஷயங்களெல்லாம் கொடுத்து பயங்கரமாக வந்து ஒரு மனுஷனை வந்து பெரிய லெவலில் கொண்டு போய் விட்டு கடைசியில் காலம் வாரி விடுவார். ஆனால் சனி ஆரம்பிக்கும் போது பூராத்தையுமே வந்து சுருக்கமாக தான் ஆரம்பிப்பார். அப்போ அந்த சுருக்கமாக ஆரம்பிக்கக்கூடியது வந்து இப்போது யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்ற மாதிரி பின்னால் சனி வந்துட்டுருக்கு அப்படின்னா கூட அந்த சனி வர்றதுக்கு முன்னாலேயே அந்த சூழ்நிலைகளெல்லாம் வந்துடும். வரும்போது பார்த்தோம்னா அப்போ இருந்து அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டார். ஆனால் சொல்லுவாங்க, பிறகு சனி பாம்பிருவர் பிற்பலன்கள் தருவார்கள், பின்னால் தான் பலன் தருவார். ஆனால் வரும்போதே கடுமையான சோதனைகளை தரக்கூடியவர் தான் சனி. அப்பேற்பட்ட சனியாகப்பட்டவர் இப்போது 2.5 வருஷமாக வந்து 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியாகப்பட்டவர் வக்ரமாகிறார். அப்போ இது என்ன சார் பண்ணும்? பாவக ரீதியாக பெரிய மனிதர்கள் இன்பச் சுற்றுலா, கோயில் சுற்றுலா, கோயிலில் வந்து மிகப்பெரிய தர்மகர்த்தாக்களாக இருக்கிறது, அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி, தர்மகர்த்தாக்களுக்கு உதவி செய்வது, கோவில் திருப்பணிகள் செய்வது, நன்கொடைகள் அதிகமாக தருவது, பெரியோர்களுடைய சந்திப்பு, பெரிய மனிதர்களுடைய சகவாசம், அவங்ககிட்ட வந்து நமக்கு வரக்கூடிய நன்மதிப்பு, அவருடைய வழிகாட்டுதல். அதே மாதிரி வந்து தந்தை, முக்கியமாக வந்து தந்தை தான் வந்து 9ஆம் இடத்திற்கு காரகத்துவம் எடுக்கக்கூடிய பாவகம். அப்போ தந்தை, அந்த தந்தையினுடைய அமைப்பு அப்படின்றதெல்லாம் வந்து இந்த இடத்துல தான் வருது. இப்போ தந்தை, தந்தையினுடைய வசதி வாய்ப்பு, தந்தையினுடைய குணநலன்கள், பெரிய மனிதர்களுடைய நாட்டம், பெரிய மனிதர்களுடைய நமக்கு ஏற்படக்கூடிய அணுகுமுறைகள், ஸ்பிரிச்சுவல் டூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலயங்களுக்கு செல்லக்கூடியது. இது வந்து வயசுக்கு தகுந்த மாதிரி, சின்ன பசங்களாக இருந்தால் வெள்ளிங்கிரி மலை ஏறுறதும், வயசானவங்களாக இருந்தால் கேதார்நாத் பத்ரிநாத் போகிறது அப்படின்ற மாதிரியான அமைப்புகளை கொடுக்கக்கூடியது, அமைப்புகளை சொல்லக்கூடியது தான் 9ஆம் பாவம். பொதுவாக இவர்கள் தனது பூரணத்துவத்தை அறியக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது 9ஆம் பாவமாக சொல்லலாம். அப்போ அந்த 9ஆம் பாவத்தை அதிபதி அந்த இடத்துல இருக்கார். அப்போ இந்த அட்டம சனியில் மிக கடுமையாக பாதித்த இந்த மிதுன ராசி அப்படின்றது வந்து இப்போ 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து சனி உட்காரும் பொழுது என்னதான் இருந்தாலும் அவருடைய பாவம் அப்படின்றது வந்து 8ஆம் பாவமாக இருந்தாலும் சரி, 9ஆம் பாவமாக இருந்தாலும் சரி, அது லக்கணத்துக்கோ ராசிக்கோ நன்மை தரக்கூடிய பாவகமாக இருந்தாலும் சனின்றவர் வந்து கெடுதலானவர் தான். அந்த சனியினுடைய கெடு பலன்களை கொடுக்க எப்பவுமே தவற மாட்டார். குணத்திலிருந்து மாறாது எதுவுமே. குரு 1000 வக்ரமாகி நீச்சமாகி சூரியனோட அஸ்தங்கமாகி கெட்டு போயே இருந்தாலும் அந்த கடைசி நொடியில் கூடவும் வந்து அந்த ஜாதகருக்கு ஒரு நல்லதை செய்யலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் வந்து குரு. இது எல்லாமே நல்லா ஸ்திரத்தன்மையோடு இருக்கக்கூடிய ஜாதகருக்கு போயிட்டு இருக்கும்போதே அந்த கல் லேசாக கால் பெருவரலை தட்டி விடும் இல்லையா? பெருவரலை தட்டி விட்டோடனே மூக்கு தான் முன்னால் போய் முட்டும் கீழே விழுகும் பொழுது. அந்த மாதிரி டக்குன்னு எடுத்த உடனே வந்து உரசி பார்க்குறதும் சீண்டி பார்க்குறதும் சனியினுடைய வேலை. அப்போது அந்த கெடு கிரகம் அப்படின்றது வந்து பாக்கியாதிபதியாக இருந்தாலும் சரி, தனாதிபதியாக இருந்தாலும் சரி, ஒன்றும் இல்லை. மகர லக்கணத்துக்கு 2 கூடிய 2 இப்போ மகர லக்கணக்காரங்களை கேட்கணும், எப்படிப்பா இருக்கும் உன்னுடைய பொருளாதாரம் அப்படின்னு கேட்டால் அவங்க தான் நல்ல ஒரு அருமையான செந்தண்ணீர் விட்டு கண்ணீர் விட்டு அழுகக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. ஆனால் அவர் தனாதிபதி இருந்தாலும் வர வேண்டியது வரும், ஆனால் மெதுவாக வரும், வரும், ஆனால் வராதெல்லாம் கிடையாது, வரும், ஆனால் மெதுவாக வரும் அப்படின்ற மாதிரி இந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், சூரியன் கூட ஓரளவுக்கு ஒரு கணக்கில் எடுத்துக்கலாம். அவர் எப்பவுமே வந்து தயாளன் அப்படின்னு சொல்கிறதுனால வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவன், கொடுக்கக்கூடிய மனசில் இருக்கக்கூடியவன் சூரியன், அதனால் கெடுக்க மாட்டான். செவ்வாய் அப்படின்றது வந்து முரட்டு குணம், போர் குணம். அது எப்பவுமே வந்து அந்த கெடுதலான ஒரு எவ்வளோ ஒரு மிகப்பெரிய உயரிய அந்தஸ்தில் தூக்கி வச்சிட்டாலும் கடைசியில் போய் ஒரு சின்ன ஒரு வார்த்தையை சொல்லி அது கெடுதலை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வரக்கூடியது செவ்வாய். ஆனால் சனி எப்போவுமே நான் எப்போவுமே இப்படித்தான், என்னை எல்லாம் யாரும் மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது, நான் மாறுற மாதிரி ஒரு அவசியம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய சனி லக்னாதிபதியாக இருந்தாலும் சரி, 2 குடையவராக இருந்தாலும் சரி, 4 குடையவராக இருந்தாலும் சரி, 5 குடையவராக இருந்தாலும் சரியே, ஆனால் அந்த கேந்திர கோணங்களுக்கு சொந்தமான கிரகமாக இருந்தாலும் அந்த இடத்தில் அவர் வீட்டில் இருப்பது அப்படின்றது வந்து முழுமையாக நன்மை எதிர்பார்க்க முடியாத ஒரு காரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அந்த இடத்துல வந்து இந்த சனி வக்ரமாகிறது அப்படிங்கிறது வந்து இது இப்போ எல்லாமே வந்து நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்ற மாதிரி. கெட்டவன் கெட்டு போகும்போது ராஜயோகமெல்லாம் கிடைக்காது. எப்படி அவனே கெட்டவன் கெட்டுறான், அவ்வளோதான். அவனால் வரக்கூடிய ஒரு சிரமங்கள் நமக்கு வராது, வேற ஒன்றும் இல்லை. அதனால ராஜயோகங்கள் ஏதாவது கெட்டவன் ஏதாவது நம்ம கெடும் பொழுது நமக்கு ஏதாவது ராஜயோகம் வரணுங்க ஏதாவது இருக்கா? அப்படி கிடையாது. அவன் கெட்டு போயிட்டால் அந்த கெடு பலன்கள் நம்மளை வந்து தாக்காது. அப்போ ராஜ யோகம் தானே, அதை வந்து இப்படி சொல்லியிருக்காங்க. பட் நமக்கு வந்து அதனால் வந்து ஒரு இடைஞ்சல் அப்படின்றது கிடையாது. அப்போ இப்போது இந்த வக்ர சனி அப்படின்னு சொல்லக்கூடியது நல்லவன் கெட்டு போயிட்டால் நல்ல பலன்களை தர மறுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் நல்லா வந்தாப்பா, ஆனால் உனக்கு என்னால் கொடுத்து உதவ முடியல அப்படின்ற ஒரே யதார்த்தமான வார்த்தையை சொல்லி முடிச்சிருவாங்க. பட் கெட்டவன் அந்த சீனுக்காக வேண்டியது அந்த இடத்துல தன்னை முன்னிலைப்படுத்திக்கணும் அப்படின்ற ஒரு வலுக்கட்டாயத்துக்காகவாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டக்குன்னு அள்ளி வீசி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. வாக்குறுதிகளை அள்ளி வீசுவதும், பணங்களை அள்ளி வீசுவதும், குணங்களை அள்ளி வீசுவதும், மற்றவர்களுக்கு உபகாரங்களை அள்ளி வீசுவதும் அப்படின்றதில் வந்து மிகப்பெரிய ஜாம்பவான்களாக இருப்பாங்க. நல்லா பாருங்கள், நம்ம என்ன சொல்லுவாங்க, மது பிரியர்கள் அப்படின்னு சொல்லி இப்போ அதுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல பேர் கொடுத்துருக்காங்க. நம்மெல்லாம் குடிகாரன்னு சொன்னால் சொல்லக்கூடாதான், ஏப்பா நீ சாராயம் குடிக்கிறவன் தானே அப்படின்லாம் கேட்கக்கூடாது, மது பிரியர்கள் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி படிச்சுட்டு வந்தேன். அந்த மது பிரியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பாருங்கள், சாயந்தர நேரங்களில் தண்ணி போட்டாங்கனாலோ அல்லது இது எப்போவுமே வந்து இந்த வக்ர கிரகத்துக்கு அதுதான் உண்மையான உதாரணமாகவும் சொல்லலாம், எடுத்துக்காட்டாகவும் சொல்லலாம். அதான் குடிபோதையில் இருக்கிறவன் அப்படின்னு, என் குடிகாரன் பேச்சு முடிஞ்சா போச்சு அப்படின்ற மாதிரி அந்த நேரத்தில் தன்னை அறியாமல் நன்மையை செய்யக்கூடியவர்களை, அதான் அந்த அந்த அவர் பேசுகிறாரோ இல்லையோ, அவர் போட்டிருக்கக்கூடிய அந்த மதுபானம் அப்படின்றத வந்து பேச வைக்கும் அவர். அப்போ வந்து அவரும் அவ்வளோ ஒரு நல்லவராக பேசுவார், அருமையாக பேசுவார். மிக கடுமையான விஷயத்தில் வந்து அவர் வந்து உதவக்கூடிய ஒரு அமைப்பில் வருவார். அந்த உதவியெல்லாம் வந்து அவங்களுக்கு கிடச்சிருச்சா அப்படிங்கிறத பார்ப்பார். மீண்டும் மீண்டும் அதை வந்து சோதித்து பார்த்துக்குவார். ஏப்பா நான் கொடுத்தவனுக்கு வந்து சேர்ந்துருச்சா, ஏப்பா நான் கொடுத்தவனுக்கு வந்து சேர்ந்துருச்சா, ஏப்பா நான் இவங்ககிட்ட சொல்லிவிட்டேன் அவங்க வந்து உங்ககிட்ட சொல்லிட்டாங்களா, ஏப்பா நான் உனக்கு ஒரு 10,000 பணம் கொடுக்க வேண்டியது வந்துருச்சா, இதெல்லாம் வந்து அந்த குடிபோதையில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து மற்றவங்ககிட்ட வந்து அனுசரணையாகவும் மிக நல்லவராகவும் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பில் எப்படி இருப்பாங்களோ அதே தான் வந்து இந்த வக்கரமாகக்கூடிய சனியினுடைய அமைப்பு அப்படின்றது. அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடியது அந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடியவன் பாக்கியஸ்தானாதிபதியாக இருந்தாலும் இப்போ இதுவரைக்கும் தந்தை மகனுக்கிடையே இருந்த உறவு விரிசல்கள் வந்து கண்டிப்பாக விரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. தந்தைக்கு உங்கள் மேலே ஒரு படி அதிகமான அன்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவருடைய சொத்து பத்துக்கள் ஏதாவது இருந்தால் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது மிதுன ராசி நேயர்களுக்கு. அதேமாதிரி வந்து உங்களுக்கு நீங்கள் நினச்சது இது வரைக்கும் வந்து வயசானவங்களுக்கு வந்து நாங்கள் இது ஒரு புண்ணிய யாத்திரை போகணும், புனித யாத்திரை போகணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அது அந்த வாய்ப்புகள் வந்து கைகூடுவதற்கான ஒரு அபரிமிதமான ஒரு அமைப்பு இருக்குது. அதேமாதிரி வந்து ஆலய வழிபாடு, இது வரைக்கும் என்னால் குலதெய்வம் கோயில் வாசலே மிதிக்க முடியலைங்க அப்படி இருக்குது. ஆனால் வந்து குடும்பத்தில் வந்து மிக கடுமையான எரிச்சல் இருந்துகிட்ருக்கு, புகைச்சல் இருக்குது, நமைச்சல் இருக்குது, குடும்பத்துக்குள்ளே வந்து ஒற்றுமை இல்லை அப்படின்ற மாதிரியான மக்களுக்கு அந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்றத வந்து நேர்த்தியாக போய் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு வரும். அதேமாதிரி வந்து இப்போது இந்த நேரத்தில் வந்து உங்களுடைய குலப்பெருமை அப்படின்னு சொல்லக்கூடியது வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடமாக வரக்கூடியதும், நான்காம் இடத்திற்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியதும், இரண்டாம் இடத்திற்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ இந்த இடங்களுக்கெல்லாம் வந்து இந்த சனி வந்து வக்கரமாகும் பொழுது அந்த பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து திருப்பி ரிட்டனாக கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து தந்தையினுடைய சொத்து, மூதாதையருடைய வழிவம்சா வழி வரக்கூடிய சொத்து, நல்ல முன்னேற்றமான வாழ்க்கை, பெரியோர்களின் ஆசி, அவங்ககிட்ட நீங்கள் சாதிச்சக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு இதெல்லாம் வந்து உங்களுக்கு அருமையாக வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து வண்டி வாகன போக்குவரத்து மட்டுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. காரணம், இந்த மாலை நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனிக்கு உகந்த நேரமாக இருக்கிறது. இரவு நேரம் அப்படின்றது வந்து சனியினுடைய ஆளுமை நேரம். அப்போ இந்த நேரத்தில் வந்து நமக்கு சனி மூலத்திரிகோணத்தில் இருக்கக்கூடியவன் இப்போ இந்த நேரத்தில் வந்து அரெஸ்ட் ஆகிறது அப்படின்றது வந்து வக்கரத்தில் அரெஸ்ட் ஆகிறது அப்படிங்கிறது வந்து கோபத்தை, அதாவது வந்து வன்மத்தை வந்து கக்கிட்ட கோபம் மாதிரி வெளியே போயிடும். ஆனால் அந்த வன்மம் வந்து உள்ளே இருக்கும் பொழுது அது பழிவாங்க துடிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த குணத்தை, போர் குணத்தை கொடுக்கும். அதனால் இது வன்மமாக இருக்கக்கூடிய சனி அப்படின்னு சொல்லி கூட எடுத்துக்கலாம். அப்போ இந்த சனியினுடைய வக்ரம் அப்படின்றது வந்து பல நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பு. எந்தெந்த விதத்தில் நன்மையாக இருக்கும் அப்படின்னா, தாத்தா சொத்து இந்த நேரத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள், அப்பாவுடைய அனுசரணை, அதே மாதிரி அவர் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் ரீதியாக தொழில் முனையக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் நிறைய வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து இந்த 10ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல வந்து இந்த கிரகம் வக்ரமாகிறது அப்படின்றது வந்து இந்த தொழிலில் வந்து சறுக்குதல் அப்படின்றது வந்து ஏதாவது இருந்தது அப்படின்னா கூட இந்த நேரத்தில் வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் தொழில் ரீதியாக நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது வந்து நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். காரணம் வந்து இந்த 10ஆம் இடத்திற்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த 10ஆம் இடத்திற்கு 12ஆம் இடத்துல இந்த சனி இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து கொஞ்சம் தொழில் ரீதியாக கடினமான ஒரு அமைப்பை கொடுத்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்போ வக்கரமாகும் பொழுது திடீர்னு யாருக்கும் எந்த நேரத்திலும் புதிய வேலைவாய்ப்பு, புதிய வேலைவாய்ப்பு முனைப்பு, இதில் அபரிமிதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே ஒரு மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத வந்து எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. அவருடைய பார்வைகள் அப்படின்றது வந்து பெருசாக வந்து நமக்கு பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அந்த பார்வைகளில் வந்து மாற்றமெல்லாம் கிடையாது. வக்கர சனி வக்கரமாக பார்க்குமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த நேரத்தில் வந்து அந்த இடத்துல கோச்சார கிரகங்கள் போகக்கூடிய இடத்துல கோச்சார சனி அப்படின்றவர் வந்து உங்களுக்கு கும்பராசியில் இருக்கக்கூடிய காலத்தில் இந்த நேரத்தில் அந்த வந்து சூரியன் அந்த இடத்துல இருந்தால் இதுவரைக்கும் தந்தைக்கும் மகனுக்குமான இருந்த அந்த தீராப்பகை, மூழா போர், அதாவது போர் மூன்று இருக்காது, இருந்தாலும் அது கனலாக புகஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த நேரத்தில் திடீர்னு அவருக்கு ஒரு மனமாற்றத்தை உருவாக்கி என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் மேலே வந்து ஒரு கரிசனத்தை உருவாக்கி ஏதோ ஒரு அவர் மூலமாக வரக்கூடிய தொழில் முனைவு அல்லது அவருடைய சொத்துக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் மிதுனராசி நேயர்களுக்கு இப்போது இந்த நேரத்தில் உங்கள் பர்ச்சாட்டில் வந்து சூரியன் மிதுனராசி நேயர்களுக்கு வந்து கும்பராசியில் சூரியன் இருந்தால் இந்த சனியினுடைய போக்கு இப்போ உள்ளே வந்துட்டு இருக்கும் பொழுதே வரும்பொழுதே கிட்டத்தட்ட வந்து அந்த 2023 ஏப்ரல் மாதம் சனி பயிற்சியாகி உள்ள வரும்பொழுதே தந்தைக்கும் மகனுக்கும் ஆகாத ஒரு பிரச்சனைகள், தந்தைக்கு தொழில் தொய்வு, தந்தை மகன் போர் குணமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் எல்லாம் இருந்தெல்லாம் வந்து இப்போ இந்த நேரத்தில் வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திடீர்னு வந்து சமரசமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எப்போவுமே நல்ல ஒரு அமைப்பை தரக்கூடியது. அரசாங்க ரீதியிலாக ஏதாவது பிரச்சனைகள், சொத்து தகராறு, நிலத்தகராறு, அதேமாதிரி நமக்கு வந்து வரவு செலவுகளில் ஏதாவது தகராறு இருந்து அதுக்கு கோர்ட்டு கேஸ் அப்படின்ற மாதிரியெல்லாம் போயிருந்தால் இந்த ஒரு 4 மாதத்துக்குள்ளே வந்து கொஞ்சம் உங்களுக்கு ரிலீஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு சூரியன் இருக்கும் பட்சத்தில்.
அதுக்கடுத்து வந்து செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் வந்து சொத்துக்கள், மற்றபடி வந்து சொத்துக்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஏற்கனவே சனி வந்து அந்த இடத்துல ரெட்ரோகிரேஷனாக இருந்தாலும் இப்போது இந்த நேரத்தில் தொழில் முனைவோர்களுக்கு அருமையான ஒரு அமைப்பை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். செவ்வாய் இருக்குது, செவ்வாய் இருந்தது, செவ்வாயும் ரெட்ரோகிரேஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சனியினுடைய ரெட்ரோகிரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு அவர் லாபாதிபதியாகவும் இந்த லாபஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் வந்து செவ்வாய் அந்த இடத்துல இருந்தார் அப்படின்னா இந்த நேரத்தில் வந்து உயர்கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு அவர் வர்றதுக்கான, அவர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் நோய், மனநோய், எதிரி, கடன் இதை எல்லாமே அதிகமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இருக்குது. இந்த இடத்துல ராகு இருக்குது சார் எனக்கு அப்படின்னா இப்போ இந்த நேரத்தில் வந்து அதாவது அபரிமிதமான விபரீதமான தொழில்களை வந்து நீங்கள் அழகாக செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழில் அருமையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேது இருந்தால் கொஞ்சம் மூளையை செலவழித்து நீங்கள் முன்னேற துடிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய நபராக இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடையில்லாத ஒரு கேதுவாக இந்த இடத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எப்போவுமே ஒரு கோச்சார கிரகம் வந்து வக்ரகதியாக அடையும் பொழுது அந்த இடத்துல வந்து வக்ர கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகரை ஒரு மடங்கு அல்லது 2 மடங்கு அல்லது 4 மடங்கு 10 மடங்குனே சொல்லலாம். அந்த 10 மடங்கு உயர்வை தரக்கூடிய கிரக அமைப்புகளாக இருக்கும். அப்போ வந்து சூரியன் இருந்தால் கொஞ்சம் இப்போ இருந்த போர் மோகங்களெல்லாம் போர் மேகங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சந்திரன் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை உங்களுக்கு மிதுன ராசியில் தான் சந்திரன் இருக்கும். அடுத்து வந்து செவ்வாய் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு 11 குடையவனாக இருக்கிறனால 11 குடைய ஒரு பாவத்தை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவரே 6 குடையவராக இருக்கார். அதனால் வண்டி வாகன போக்குவரத்துகளில் வந்து கொஞ்சம் நம்ம வந்து நிதானமாக போய்க்கிறது, நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதாக இருக்கும். அதே மாதிரி வந்து புதன் இருக்கார். புதன் இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த சனி புதன் காம்பினேஷன் அப்படின்றது ஃப்ரெண்ட்ஷிப் தான். ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றவங்க உங்களுக்கு ராசிநாதன் போயிட்டு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடியது. அதே மாதிரி உங்களுக்கு 4ஆம் இடத்து அதிபன் அப்படின்றது வந்து 4க்கு 6ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறது அப்படிங்கிறது வந்து இது ஒரு நல்ல ஒரு அமைப்பை தரக்கூடியது. எந்த ஒரு செயலையும் நிதானித்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பை தரக்கூடியது. இந்த நேரத்தில் வந்து பூமி, சொத்து, வீடு, வண்டி, வாகனங்கள் இதன் பேரில் இருக்கக்கூடிய சொத்து, பத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏதாவது அதில் வில்லங்கங்கள் இருந்ததுன்னா இந்த நேரத்தில் அது வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு உங்களுடைய பட்சத்தில் கும்பராசியில் புதன் இருந்தால். அதுக்கடுத்து குரு இருந்தார் அப்படின்னா இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி. அந்த குரு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த சனி ரெட்ரோகிரேஷனில் வரும்பொழுது பாதகாதிபதியோடு சேரக்கூடிய பாக்யாதிபதி அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சேரும் பொழுது இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு இது தொழிலில் தான் வந்து அதிகமாக உங்களுக்கு முனைப்பை காட்டக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பிள்ளை பேர் படிப்பில் வந்து ஏதாவது தங்கு தடை தாமதங்கள் இருந்தால் கண்டிப்பாக அது வந்து நிவர்த்தியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாரா பணம் ஏதாவது இருந்தால் வட்டியோடு சேர்ந்து வரக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த குரு இருந்தால் செய்வார். சுக்கிரன் இருந்தார் அப்படின்னா இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை அப்படின்றது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான காம்போ தான் இருந்தாலும் அந்த சுக்கிரனுக்கே உரித்தான பண்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கே உரித்தான காரகத்துவங்களை கொடுப்பதற்கு அவர் மறுப்பது கிடையாது. இந்த நேரத்தில் வந்து சுக்கிரன் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய மிதுன ராசினியர்கள் சனி வக்கரமாகும் போது பெண்கள் இடத்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து நீங்கள் இருந்துக்கிட்டீங்கன்னா நல்லது. மற்றபடி சகோதரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு எப்போவுமே வந்து பச்சை கொடியில் இருக்கும். அவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் உங்களுக்காக மெனக்கெட்டு செய்கிறதுல வந்து அவங்க வந்து மெனக்கெடுவாங்க அப்படிங்கிறத வந்து சுக்கிரன் இருந்தால் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. மேற்படி இந்த கிரகங்கள் இருக்கும் பொழுது நமக்கான ஒரு நல்ல பலனை தரக்கூடிய சனியாக மிதுனராசி நேயர்களுக்கு இங்கே இருக்கார் அப்படின்றதான். பாக்கியாதிபதி வக்கரமாக இருக்கார் அப்படின்றத வந்து நம்ம வந்து பெருசாக வந்து ஒரு சந்தேகமான ஒரு நோக்கோடவோ அல்லது ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துருமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பில் வந்து நம்ம பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த சனியினுடைய வக்கரத்தன்மை அப்படின்றது வந்து அட்டமாதிபதியாகவும் இருக்கிறதுனால அந்த அட்டமாதிபதி வக்கரமாகும் பொழுது வண்டி வாகனங்கள் வந்து கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக பார்த்து போய் வரணும். டூ வீலரில் வந்து போகக்கூடிய நண்பர்கள் மிதுனராசி நேயர்கள் எந்த வயசில் இருந்தாலும் சரி, இப்போ எக்ஸல் சூப்பரில் வந்து சின்ன சின்ன பசங்களும் போகிறாங்க, ஒரு 60 வயசு 70 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய தாத்தாவும் போகிறீங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து அந்த இருசக்கர வாகனம் அப்படின்றதான் வந்து நமக்கு வந்து சனிக்கு முக்கியத்துவமாக கொடுக்கக்கூடிய ஒரு வாகனமாக இருக்கும். இந்த நேரத்தில் இந்த வக்கரமாகக்கூடிய சனி அப்படின்றது வந்து அந்த வக்கரத்தன்மையில் அட்டமாதிபதியாக இருந்து வக்கரமாகறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் அந்த வாகன போக்குவரத்து அடுத்தவங்ககிட்ட வந்து பேசக்கூடிய பேச்சு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அளந்து பேசணும்னா எப்போவுமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.